அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். கண்ணியத்திற்குரிய மாணவ மாணவிகளே, ஹதீஸ் கிதாபுகளை அவைகள் தொகுக்கப்பட்டிருக்கும் அடிப்படைகளை கொண்டு ஹதீஸ் துறை அறிஞர்கள் அவைகளை வகைப்படுத்தி இருக்கிறார்கள். அந்த வகைகளில் இதுவரை முதலாவதாக முஸ்னத், இரண்டாவதாக அஸ்-சுனன், அதற்கடுத்து மூன்றாவதாக அஸ்-சஹீஹ், நான்காவதாக அல் முஅஜம், ஐந்தாவதாக அல் முசன்னஃபாத் என்ற ஐந்து வகைகளை பற்றி இதுவரைக்கும் நாம் பார்த்திருக்கிறோம். அந்த வரிசையில் ஆறாவதாக இன்று நாம் பார்க்கவிருப்பது அல் முவத்தாத். முவத்தா என்று நாம் சொல்லுகிற அந்த வார்த்தைக்கு ஜம் தான் அல் முவத்தாத் என்று சொல்வார்கள். இந்த வகைகள் எவ்வாறு, இந்த வகை எவ்வாறு அறிஞர்களால் வகைப்படுத்தப்படுகிறது என்பதை பற்றிய விளக்கத்தை தான் இன்று நாம் பார்க்கவிருக்கிறோம். வல் முஅத்தா என்பது லுகத்தன். முஅத்தா என்பதற்கான அர்த்தம் என்ன அப்படின்னா, அல் முசஹல் அல் முஹையா, இலகுவாக்கப்பட்டது, தயார் செய்யப்பட்டது என்ற அர்த்தத்தை கொண்டதுதான் அல் முஅத்தா என்று சொல்வது. வஹுவ கல் முசன்னஃபி தமாமன். இந்த கிதாப் எப்படி தொகுக்கப்பட்டிருக்குன்னா, முசன்னஃப் எவ்வாறு தொகுக்கப்பட்டிருக்கிறதோ அதே போன்ற அடிப்படையில் தான் இந்த முஅத்தாங்கிற இந்த நூலும் தொகுக்கப்பட்டிருக்கும். இந்த நூலும் எனவே தான் இதற்கு முஅத்தா என்பதாக பெயரிட்டிருக்கிறார்கள். வ இன் இஹ்தலஃபத் தஸ்மியா, பெயர் வித்தியாசப்பட்டிருந்தாலும் பெயரை கொண்டு ஹதீஸ் துறை அறிஞர்கள் வேறு பெயரை இட்டிருந்தாலும் கூட இதனுடைய அமைப்பு, இந்த ஹதீஸ் தொகையினுடைய இந்த நூலினுடைய அமைப்பு எப்படி இருக்கும் அப்படின்னா முசன்னஃபினுடைய அமைப்பை போன்றுதான் இருக்கும். முசன்னஃபுடைய அமைப்பு எப்படி? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹதீஸ்களோடு மட்டும் நின்று விடாமல் அதை ஒரு ஃபிக்ஹினுடைய நூல் எவ்வாறு இருக்கிறதோ அதை போன்று தலைப்பிட்டு அந்த தலைப்புக்கு கீழே ஹதீஸ்களை என்ன செய்வாங்க, கொண்டு வந்திருப்பாங்க. அந்த ஹதீஸ்களோடு நின்று விடாமல் அந்த சட்டம் சம்பந்தமாக அல்லது அந்த ஹதீஸ் சம்பந்தமாக சஹாபாக்களுடைய சொற்களும் அங்கே பதிவு செய்யப்பட்டிருக்கும். அதோடு மட்டும் இல்லாமல் தாபியின்களுடைய ஃபத்வாக்களும் அதில் பதிவு செய்யப்பட்டிருக்கும். ஒரு சில இடங்களில் தபு தாபியின்களுடைய ஃபத்வாக்களும் அதில் பதிவு செய்யப்பட்டிருக்கும். இந்த அமைப்பில் தொகுக்கப்பட்டது தான் முசன்னஃப். இதே அமைப்பை போன்றுதான் முஅத்தா என்கிற இந்த நூல்களும் தொகுக்கப்பட்டிருக்கும் என்று என்ன செய்கிறாங்க அறிஞர்கள் குறிப்பிடுகிறார்கள். முஅத்தா என்பதை பொறுத்த வரைக்கும் நமக்கு இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அவர்களால் தொகுக்கப்பட்ட முஅத்தா இமாம் மாலிக் இப்னு அனஸ் ரஹ்மத்துல்லாஹி அவர்களுடைய கிதாப் மட்டும்தான் நமக்கு தெரியும். வஹுவா ஷஹ்ருஹா இந்த அஹ்லுல் இல்ம், இந்த ஹதீஸ் துறை அறிஞர்களிடத்திலே இதுதான் மிக பிரபல்யமானது. இது மட்டும் இல்லாமல் இன்னும் இரண்டு முஅத்தாக்கள் என்ன செய்கிறது இருக்கிறது. அந்த இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அவர்களால் தொகுக்கப்பட்ட அந்த முஅத்தா என்பது ஹிஜ்ரி 179 இமாம் அவர்கள் என்ன செய்கிறாங்கன்னா மரணிக்கிறார்கள். அதற்கு முன்பாகவே அது தொகுக்கப்பட்டிருக்கக்கூடிய நூல்தான் முஅத்தா இப்னு மாலிக், முஅத்தா இமாம் அல் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அவர்களுடைய கிதாப். இது மட்டும் இல்லாமல் இவர்களுக்கு முன்பாக வாழ்ந்த இமாம் அபி ஸஅப் முஹம்மது பின் அப்துல் ரஹ்மான் அல் மதனி ரஹ்மத்துல்லாஹி அவர்களால் தொகுக்கப்பட்ட இன்னொரு முஅத்தாவும் என்ன செய்கிறது இருக்கிறது. அதற்கு முஅத்தா இப்னு அபி ஸஅப் என்று என்ன செய்வாங்க சொல்லுவாங்க. இமாம் அவர்கள் ஹிஜ்ரி 158 மரணம் அடைந்தவர்கள். ஸோ அதுக்கு முன்பாகவே தொகுக்கப்பட்டிருக்கக்கூடிய கிதாபு தான் முஅத்தா இப்னு அபி ஸஅப் என்று என்ன செய்வாங்க குறிப்பிடுவார்கள். அதே போன்று இன்னொரு முஅத்தாவும் இருக்கிறது. முஅத்தா அப்தான் என்று என்ன செய்வாங்க சொல்லுவாங்க. அந்த அப்தான் அப்படிங்கிற பெயரில் இமாம் அவர்கள் பிரபல்யமாயிருக்காங்க. அவங்க யாருன்னா அப்துல்லா இப்னு முஹம்மது அல் மர்சூவி என்று என்ன செய்வாங்க அவர் ரஹ்மத்துல்லாஹி அவருடைய பெயராகும் அது. இவர்களால் தொகுக்கப்பட்ட அந்த நூல் தான் வந்து அல் முஅத்தா லி அப்துல்லாஹ் என்று என்ன செய்வாங்க அப்துல்லா இப்னு முஹம்மது அல் மர்சூவி என்ன செய்வாங்க சொல்லுவாங்க. மக்களிடத்திலே அறிஞரிடத்திலே அப்தான் என்கிற பெயரை கொண்டு அவர்கள் பிரபல்யமாயிருக்கிறார்கள். இவர்கள் ஹிஜ்ரி 293 மரணத்தை தழுவியவர்கள். ஸோ அதுக்கு முன்பாக இந்த நூலை தொகுத்திருக்கிறார்கள். அப்போ முஅத்தாவை பொறுத்த வரைக்கும் மிக பிரபல்யமான கிதாப் எது அப்படின்னா இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அவர்களால் தொகுக்கப்பட்ட முஅத்தா தான். அது இல்லாமல் இரண்டு முஅத்தாக்கள் இருக்கிறது. முஅத்தா லி இப்னு அபி ஸஅப், அதுக்கடுத்து அல் முஅத்தா லி அப்துல்லா என்று சொல்லப்படக்கூடிய முஅத்தாக்கள் என்ன செய்கிறது இருக்கிறது. இந்த கிதாபுகளில் இருக்கக்கூடிய ஹதீஸுகளும் வந்து என்ன அப்படின்னு சொன்னால் தரத்தை பற்றி ஆய்வு செய்யப்பட வேண்டிய, ஆய்வுக்கு உட்படுத்தப்பட வேண்டிய ஹதீஸுகளாகும். ஏனென்றால் இதெல்லாம் ஆரம்ப காலகட்டத்திலேயே தொகுக்கப்பட்டு விட்டது. இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் எல்லாம் இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அவர்களுடைய முஅத்தாவை மரணம் செய்திருக்கிறார்கள். மரணம் செய்துதான் அவர்களிடத்திலே பாடம் பயின்றிருக்கிறார்கள். ஸோ அந்த காலகட்டத்தில் ரொம்ப முந்தி தொகுக்கப்பட்ட கிதாபுகள் தான். பின்னால் காலத்தில் தான் ஹதீஸுகளுடைய சரிபார்க்கக்கூடிய அந்த சூழல் என்பது பின்னால் தான் என்ன செய்ய ஏற்பட்டது. எனவே இந்த கிதாபுகளில் இருக்கக்கூடிய ஹதீஸுகளை நம்ம ஆதாரமாக எடுத்துக்கொள்வதாக இருந்தால் அது இஸ்திஹ்ராஜ் கண்டிப்பாக நம்ம பண்ணி ஆகணும். அதனுடைய சனதுடைய நிலைமை, அதனுடைய மத்தனுடைய நிலைமை, அதில் இருக்கக்கூடிய ராவிகளுடைய நிலைமை, அது சம்பந்தமாக அறிஞர்கள் என்ன கருத்து கூறியிருக்கிறார்கள் என்பதை பற்றிய விஷயங்களை எல்லாம் பார்த்து விட்டு தான் அந்த மத்தனை நாம் என்ன, அந்த ஹதீஸை நாம் ஆதாரத்திற்கு நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதை இங்கே கவனத்தில் கொள்ள வேண்டும். ஆக மொத்தம் இதுவரைக்கும் 6 வகையில் வகைப்படுத்தப்பட்ட ஹதீஸ் நூல்களுடைய பெயர்களை பற்றி, அதனுடைய வகைகளை பற்றி நாம் தெரிந்து கொண்டோம். இன்ஷா அல்லாஹ் அதற்கடுத்து என்ன இருக்கிறது என்பது பற்றிய விஷயத்தை இன்ஷா அல்லாஹ் நாளை நாம் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.